இருந்த போது நாடகத்துல வந்த முருகன் அரசியல் பேசினார் முருகன் அரசியல் பேசினார் வள்ளிதிரும நாடகம் நடக்கும் ஆனா முருகன் அரசியல் பேசினாரு வெளிநாட்டுக்காரங்களை பார்த்து கேள்வி கேட்டார் வெள்ள வெள்ள கொக்கே வெள்ளாட்டம் கொக்கே தேம்ஸ் நதி கொக்கேன்னு கேட்டாரு அரசியல் பேசினாரு விடுதலை கிடைச்சது ஏன் கலைஞர்கள் அரசியல் பேசணும் நாங்களா எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா நான் பதினெட்டு வயசுல மாணவர் சங்கத்துல அரசியல் உள்ள வந்தவ மாணவர் சங்கத்தினுடைய தலைவரா நான் உள்ள வந்தேன் இன்னைக்கு வரையும் ஒரு இடதுசாரி கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்குள்ள ஒரு சாதாரண தொண்டரா பயணம் பண்ணிட்டே இருக்கேன் அவ்வளவு அவமானங்கள் புறக்கணிப்புகள் தாண்டிதான் எல்லாருடைய பயணமுமே கூட ஆனால் இந்த அரசியல் வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது நான் புரிஞ்சுக்கிறேன் ஏன் சொல்றேன் அப்படின்னா சப்தர் ரஷ்மின்னு ஒருத்தர் நீங்க பார்த்திருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க வீதி நாடக கலைஞன் சப்தர் ஒரு பேராசிரியரும் கூட டெல்லி மாநகர வீதியில வீதி நாடகத்தை போடுறாரு போடுறாங்க அன்னைக்கு ஆழ கூடிய அரசு அவரை செத்துட்டாரு ஒரு வாரம் ஆகுது அதே இடத்துல அவருடைய இணையர் மனைவி மாலாஸ்ரீ அந்த நாடகத்தை போடுகிறார் ஒருத்தரும் நடிக்க வரல பயந்தாங்க ஆனா அந்த அம்மா விடல என்னுடைய கடமை இந்த நாட்டிற்கு அரசியலை சொல்லுவது என்று நாலு பொம்மைகளை நடுவீதியில் நிறுத்தி ஒற்றை பெண்ணாக நின்று அதிகாரத்திற்கு எதிராக குரல் கொடுத்தார் என்பது சமகால அரசியல பேசுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அரசியல நாங்க தான் கத்திட்டு இருக்கோம் ஆயிரம் மேடைகளில் பேசுவதை விட ஒரு படம் போதுங்க அருமையா போய் மக்களுக்கு மத்தியில போய் பயணிக்கணும் நீங்க ஜெய்பேன் ஒரு படம் காமிச்சாங்கல்ல பழங்குடி மக்களின் மீது சாதிய ரீதியாக அதிகாரம் எவ்வளவு வன்முறைகளை செய்கிறது என்று பார்த்தோம் அந்த படத்தை பார்த்து சீனாதார அழுதான் ஏன் தெரியுங்களா அந்த படமும் அரசியல் பேசியது அரசியல் பேசுகிற படங்கள் ஒரு மிக முக்கியமான இடத்தை வரலாற்று சிறப்பு மிக்க இடத்தை பிடிக்கும் என்று நான் நினைக்கிறேன் இந்த பாடல்கள் குறித்து எனக்கு வேறுபாடு உண்டு அந்த பாட்டெல்லாம் என்னத்தோட சேர்ப்பாருன்னு யோசிச்சுட்டே இருந்தேன் அதுதான் அண்ணாட்ட கேட்டேன் இந்த பாட்டெல்லாம் எந்த இடத்துல செய்வோம் படம் சீரியஸா இருக்கு படம் அவ்வளவு அழகா போகுது பிடிச்ச அந்த டைரக்டர் சொல்லிடுறேன் நீங்க உடனே ஆயுத புரட்சி செய்வோம் நாங்களாம் அப்படி நம்பிதான் உள்ள வந்தோம் படிக்கிற காலத்துல புரட்சியெல்லாம் வரும்னு நம்மளால நானும் ஒரு ஆள் அதுக்கப்புறம் தான் அதுக்கு இந்தியாக்குள்ள ஏற்பாடே கிடையாதுன்றது புரிஞ்சிச்சு ஆக நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வசனமா வச்சிருந்தாரு ஆயுத புரட்சின்ற பேர் எல்லாம் ஜனநாயக நாட்டுல செல்லுபடியாதுங்க இங்க மக்களை திரட்டி அதிகாரத்திற்கு எதிராக ஒருங்கிணைந்தா மட்டும்தான் மாற்றம் வரும் அது அவர் வசனமா வைக்கிறாரு அந்த ஒரு வசனத்துக்காக தான் இந்த மேடைக்கு வந்தேன் ஏன்னா சினிமாக்குள்ள வந்து நான் என்ன பண்ண போறேன் நான் ஜாக வருத்தங்க அண்ணனா யாரு அப்படின்னு கையது ஜீவா சார் ரொம்ப நிறைய படத்துல பாத்துருக்கேன் ரொம்ப நகைச்சுவை இயல்பாவே நகைச்சுவையா இருக்கிறாரு ரொம்ப சந்தோஷம் எல்லாம் பார்த்தது ஏன்னா நாங்க சீரியஸாவே இருக்கிறாளுங்க வெறப்பா நின்றுகிட்டே பேசிட்டு இருக்கிற ஆளுங்க திரைத்துறைக்குள்ள இத்தனை கலகலப்பா இவ்வளவு அழகா பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது நாப்பத்தி ரெண்டு கட்டு ரொம்ப கம்மி இல்ல நான் அப்படிதான் நினைக்கிறேன் இந்த படத்துக்கு இந்த வசனம்லாம் எல்லாம் விட்டுருக்க மாட்டாங்களே எப்படி கிடைச்சது ஏன்னா அந்த காலத்துல எரிமலை எப்படி பொறுக்கும் பாட்டா ரத்த சாட்டை எடுத்தால்னு எழுதிட்டாரு வைரமுத்து தூக்கு ரத்தம் சாட்டைன்னு எழுதுற அளவுக்கு வந்துட்டீங்களா வன்முறையா அப்படின்னு தூக்குன காலம்லாம் உண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் ஆனால் இந்த படம் சொல்லுகிற அரசியல் என் தமிழ் சமூகத்தின் எதிர்காலத்தை பேணிகாக்குற ஒரு அரசியலாக இருக்கும் என்று நான் நம்புறேன் அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் எது அப்படின்னு சொன்னா பெண்களை அரசியலாக்குவது அதுல நீட்டுக்காக போராடுவது நான் என் மேல நிறைய கேஸ் இருக்கு அந்த கேஸ் எல்லாம் நீட்டுல வந்த கேஸ் தான் இப்ப நான் நிறைய அலைஞ்சிட்டு இருக்கேன் கோர்ட்டுக்கு நீட்டுக்கு இல்ல இல்லை நாங்க இருக்கோம்ல நாங்க இருக்கோங்க ஒரு கலைஞன் இந்த நாட்டுக்காக போராடுகிற போதே நாங்க கூட நிற்போம் என்னுடைய சகோதரர்களை பாதுகாக்கிற பேரரனாக நாங்க களத்துல நிற்போம் அதெல்லாம் நீங்க தமிழ்நாடுங்க இத கொண்டாடத்தான் ஆள் இருப்பாங்க நீட்டு தேர்வுக்கான போராட்டம் ஒரே நல்ல மூணு குழந்தைங்க இறந்து போனாங்க திடீர்னு ரோட்டம் மறிச்சு இந்த சென்னையில உட்காந்த அதுதான் மேல கேஸ் போட்டுட்டு நீதி நீதிபதியே கேட்கிறாரு இந்த அம்மாவுக்கு வேற வேலையே இல்லையா எப்ப பார்த்தாலும் ரோட்லயே உட்காந்துருக்கு அப்படின்னு அப்படி நீதிபதியை மிரட்டி எல்லாம் நம்ம தீர்ப்பு சொல்ல வச்சாங்க அது வேற விஷயம் ஆனால் திரைக்கலைஞனுக்கான மிகுந்த பொறுப்புணர்வோடு பேசியிருந்தாங்க நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போறேன் எனக்கு அரசியல் சாசன சட்டத்து மேல கோவப்பட்டு இருந்தாரு டைரக்டர் அரசியல் சாசன சட்டம் தான் இன்னைக்கு நம்மள மனுஷங்களா சமத்துவத்தோட நடத்துறது அதை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கு அரசியல் சாசன சட்டத்தை உடைக்கிற வேலையை இங்க அரசியல்வாதிகள் நிறைய செய்யறாங்க நான் அதுக்குள்ள எல்லாம் போகல சட்டம் ஓரளவுக்கு சரியா இருக்கு ஆனா அதை பயன்பாட்டுக்கு இம்ப்ளிமெண்ட்டுக்கு கொண்டு வருகிற இடம் சரியில்லை என்பதை நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கணும்னு நான் சகோதரர்கிட்ட பேசிக்கிறேன் சோ இந்த படத்தை பொறுத்த வரையும் நான் ஒரே ஒரு குறள் மட்டும் சொல்லி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் ஏன்னா அதுக்கு மேல மக்கள் நொந்துருவாங்க ரொம்ப சின்ன உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு குரல் தான் காலத்தினால் செய்த நன்றி அப்படின்னு ஒரு குறள் இருக்கு ரொம்ப சிம்பிள் காலத்தால ஒரு உதவி செஞ்சேன்னு வச்சுக்கவே அது உலகத்துல மிகப்பெரிய உதவியா இருக்கும் நாலத்தினால் ஞான ஞானப்பெரு அதெல்லாம் சொல்லி உங்களை மிரட்ட மாட்டேன் செய்த நன்றி சொல்ல நான் நீட்டுக்காக என் குழந்தைகள் ரோட்ல உட்காந்து போராடிட்டு இருக்கிறாங்க நீட்டுக்காக இருபத்தி நாலு லட்சம் குழந்தைகள் இந்தியாவில் அழுதிட்டு இருக்கான் கோடிக்கணக்கான பணம் வச்சவங்களுக்கு தான் மருத்துவ கனவு என்று அதிகாரம் சொல்லுகிறது பணம் வச்சிருக்கிறவங்க அதிகாரத்தை உடைச்சு ஊடு வழியில போறான் ஆனா கனவுகளோடு என் குழந்தைகள் கயிற்றை முத்தமிட்டு தூக்குல தொங்குறா அப்படின்றது இந்த இது அதிகாரத்துக்கு எதிரான குரலாக இருக்கிறது அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் காலத்தினால் செய்த நன்றி இந்த படம் இந்த தமிழ் சமூகத்திற்கு காலத்தினால் செய்கிற மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன் இந்த படத்தை எடுத்திருக்கிற அத்தனை படக்குழுவினருக்கும் அன்பு தோழருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் நீங்கள் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் சமூகத்திற்காக இயங்குகிறவர்கள் ஒருபோதும் தோல்வியடைய வாய்ப்பே இல்லை உங்கள் வெற்றிக்கான சன் விழாவிலே நானும் உங்களை சந்திப்பேன் அதுவரை உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தொடரட்டும் உங்கள் வெற்றி